ரேஷன் புழுங்கல் அரிசியில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குது. அப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இடியாப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 இல்லது 6 மணி நேரம் ரேஷன் அரிசியை நல்லா புழுங்கல் அரிசி ஊற வச்சு கழுவி நல்லா 5-6 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கிரைண்டரு கல்லில் அரிசி போட்டு உப்பு தேவைக்கு உப்பு போட்டு கெட்டியாக அரைக்கணும். தண்ணி பார்த்து ஊற்றுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நைஸாகவும் அரைக்கணும், பட் வந்து கெட்டியாகவும் இருக்கணும். தண்ணியானால் மாவு இது வராது. கொஞ்சம் ஒரு கடா வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இடியாப்பத்துக்கு அரைச்சோம்ல அந்த மாவை எடுத்து போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா ஈரப்பதம்லாம் எடுத்துட்டு நம்ம கெட்டியாக நமக்கு ஒரு கொழுக்கட்டை மாவு பதம் கிடைக்கும், அது வரைக்கும் வணக்குங்க. சூடாக எடுத்து யூஸ் பண்ணால் தான் நல்லா புளியறதுக்கு வரும். இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் போதும். எந்த இடியாப்ப குழா நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, அதில் இந்த மாவை எடுத்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பத்தை வந்து புழிஞ்சி எடுத்து நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து இந்த மாவு வந்து கொழுக்கட்டைக்கும் வரும், பால் கொழுக்கட்டைனாலும் சரி பூரண கொழுக்கட்டைக்கும் இந்த மாவு நல்லா யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அதாவது வர வரன்னு இல்லாமல் சாஃப்டாக இருக்குங்க. இது காம்பினேஷன் வந்து குருமா, தேங்காய் பால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பால் வச்சுருக்கேன் இன்றைக்கி. ஸோ நல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இடியாப்பம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thank you so much.